வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா தேவிப்பட்டினம். இந்த நவக்கிரகங்கள் நவபாசான நவக்கிரகங்கள் என அழைக்கப்படுகிறது. இத்திருஸ்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய நவக்கிரகங்கள் அனைத்துமே ராமர் கையால் உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. சனி பகவானின் கோரப்பிடியில் சிக்கித் தவித்த ராமபிரான் இத்தகைய நவபாசான நவக்கிரகங்களை உருவாக்கி சனி பகவானை வழிபட்டு சனி பகவானின் தாக்கத்திலிருந்து விடுபட்டதாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, பார்வதி தேவியாரும் மகிஷாசுரனை வதம் செய்த இடமாகவும் இவ்விடம் கருதப்படுகிறது. இங்கு புனித நீராடக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொருவரும் நவகிரகங்களின் தாக்கத்திலிருந்து விடுபடுகிறார்கள். இந்த நவக்கிரக நவபாசனமானது கரையிலிருந்து 100 மீட்டர் தொலைவில் கடலுக்கு அடியில் நிறுவப்பட்டிருக்கிறது. நவக்கிரகங்களின் தாக்கத்திலிருந்து விடுபட பக்தர்கள் ஒவ்வொருவரும் வழிபாடு செய்யக்கூடியதாக நவபாசான நவக்கிரக திருத்தலம் திகழ்கிறது. அதிகாலை 4:30 மணியிலிருந்து 6:30 மணி வரை புனித நீர் ஆடலாம். இத்திருத்தலமானது ராமேஸ்வரத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் தேவிப்பட்டினம் என்னும் ஊரில் ராமரின் திருக்கரங்களால் உருவாக்கப்பட்ட நவபாசான நவக்கிரக திருத்தலம் அமைந்துள்ளது.